மகரம் ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு நாள்ல அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கும் சரி, உங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கும் அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளின் மூலம் இந்த ஒரு நாளில் சிறு சிறு கஷ்டங்கள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய நாள்ல இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு காலையில் எழுந்தவுடனிலிருந்து மதியம் வரைக்கும் எவ்வளவு சந்தோஷங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் அதிக அளவு நேரத்தை செலவிடுவீங்க. அதிகமான நேரத்தை செலவிடுவதன் மூலம் அனைவருமே உங்களுடைய குழந்தைகளிடம், உங்களுடைய மனைவிகள், பெற்றோர்கள் என அனைவரிடமும் நீங்கள் அவ்வளவு சந்தோஷமாக இந்த ஒரு நாளில் இருப்பீர்கள். ஆனா மாலை வந்தவுடன் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடும். அதுவும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மாலை நேரத்தில் வரக்கூடும். காலையை பொறுத்த அளவுக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக, ஒரு நாளாக உங்களுக்கு இருந்திருக்கும். மாலை நேரத்துல சில பிரச்சனைகள், அதுவும் பணம் உங்களுக்கு செலவிடக்கூடிய பிரச்சனைகளானது ஏற்படும். கடன் கொடுக்க நீங்க கடன் வாங்கியிருக்கவும் மாட்டீங்க, கொடுத்துருக்கவும் மாட்டீங்க. இருந்தாலும் வேறு ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது வாகனம் வாங்குறது, இல்லை வாகனத்துல வாகனத்துல ஏதாவது பழுதாயிருக்கும், உங்களுடைய வீட்டுல ஏதாவது பழுதாயிருக்கும், அந்த பழுது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி உங்களுடைய பணமானது இந்த ஒரு நாளில் செலவிடும். இதனால் உங்க ரொம்பவும் பண செலவுல பாதிக்கப்படுவீங்க. இதனால் நீங்க எதையாவது ஒண்ணு நினைச்சு வச்சிருப்பீங்க, இந்த பணத்து மூலியமா அந்த ஒரு செயலை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு. அந்த ஒரு செயலை உங்களால் செய்ய முடியாமல் போய்விடும். இதனால் உங்களுக்கு மிக பெரிய அளவில் மனசானது வலிக்க தொடங்கும். இதனால் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது ரொம்பவும் மோசமான ஒரு நிலையில் இருக்கிறது என்று உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல பொறுத்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்திலிருந்தும் சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்தும் சரி, காதல் வாழ்க்கையிலிருந்தும் சரி, எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. இந்த ஒரு நாளை மாதிரி காதல் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் ஒரு நாளானது உங்களுக்கு இருந்திருக்கவே இருந்திருக்காது. அப்படி நன்மைகள் உங்களுடைய திருமண வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் உங்களுடைய மனசளவுல இருக்கிற பிரச்சனைகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வீங்க. பகிர்ந்து கொள்வது மட்டுமல்லாம உங்களுடைய குறைகள் நிறைகள்னு அனைத்தையுமே நீங்க ஒருவருக்கொருவருடன் கூறுவீங்க. இதனால நீங்க பெரிய அளவுல சந்தோஷப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளா உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். இதனால் நீங்க ரொம்பவும் சந்தோஷப்படுவீங்க. ஆனா இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஒரே ஒரு சிறிய பிரச்சனை மட்டும் மாலை நேரத்துல வர தொடங்கும். இவ்வளவு சந்தோஷமா நம்முடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கே அப்படின்னு நீங்க குடும்பத்துல நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. பணப்பிரச்சனை மட்டும்தானே இருக்கு, அது நம்ம சம்பாதிச்சுக்கலாம், பணம் எங்க போக போகுது அப்படின்னு நீங்க நினைத்து வச்சிருந்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய குழந்தையின் மீது இந்த ஒரு நாள்ல குற்றச்சாட்டு ஏற்படும். இன்றோ இல்லைன்னா அடுத்து வருகின்ற நாட்களிலோ உங்களுடைய குழந்தைகளின் மீது ஒரே ஒரு குற்றச்சாட்டு ஏற்படும்.
இதனால் நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க, கவலைக்கிடமான இடத்துக்கு போயிடுவீங்க. உங்களுடைய குழந்தையிடம் போய் உங்களால் சத்தமும் போட முடியாது, அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்ககிட்டையும் உங்களால் ஒன்றும் கூற முடியாது. இதனால் நீங்கள் ரொம்ப ஒரு சோகமான நிலைக்கு இந்த ஒரு நாளில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். அதே போல் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு ஆறுதல் ஆறுதல் கூறவும் உங்களுடைய சௌகரியத்தை அதிகமாக கொடுப்பதற்கும் ஒரு புதிய நபர் உங்களை தேடி வருவார். அந்த நபர் நீங்கள் முற்கூட்டியே சந்திச்சிருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பழைய நண்பராக இருக்கலாம், இல்லைன்னா புதியதாக பழகிய ஒரு நண்பராக கூட இருக்கலாம். இந்த ஒரு நாளில் அவர் மூலியமா உங்களுக்கு உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வானது அவர் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் அல்லாம உங்களுக்கு இருந்த அனைத்து விதமான கஷ்டங்களையும் அவர்கிட்ட நீங்க கூறுவீங்க. கூறுறது மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு சொல்யூஷனையும் அவர் வந்து கொடுப்பார். இதனால் உங்களுக்கும் அவருக்கும் இடையில் இருக்கின்ற நெருக்கம் அதிகமாகி கொண்டே செல்லுமாம். அப்படி ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த ஒரு நாளில் உங்களை விட்டு விலகும். அதே போல் இந்த ஒரு நாளோட பிற்பகுதியில மதிய நேரத்தில் எதிர்பாராத ஒரு நல்ல செய்தி உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து சேரும். அது உங்களுடைய மொத்த குடும்பத்தையும் வந்து அதிகமான அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட தகவல்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் ஏதாவது கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இந்த ஒரு நாளில் வந்து சேரும். இதனால் உங்களுடைய மொத்த குடும்பமும் இந்த ஒரு நாள்ல அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. எவ்வளவுதான் கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் வேறு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே நீங்க மறந்துட்டு இந்த ஒரு நாள்ல அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. அப்படி சந்தோஷங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். எனவே இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு பிடித்த செயல்களை எல்லாம் செய்யுங்கள். இந்த ஒரு நாள்ல காதல் மனநிலையில் இருப்பாங்க அல்லவா, அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த ஒரு நாள்ல எந்த திட்டத்தை போட்டு நீங்கள் வெளியில் சென்றாலும் அந்த ஒரு திட்டமானது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைத்தது போல இந்த ஒரு நாளும் உங்களுடைய காதல் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் கட்டாயம் இருக்கும். ஆனா வேலையை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த ஒரு நாள்ல ஏற்படும். உங்களுடன் வேலை செய்பவர்களோ இல்லைன்னா உங்களுக்கு மேல இருக்கிறவங்களோ போதுமான அளவுக்கு நீங்க வேலை பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் உங்களை ப்ரெஷர் பண்றது, உங்களுடைய செயல்கள், உங்களுடைய நடைமுறைகள், பேச்சை பிடிக்கல அப்படின்ட்டு உங்களை ஏதாவது அவர்கள் வந்து பண்ணணும், வேலையை விட்டு துரத்தணும் அப்படின்னு தேவையில்லாத செயல்களில் ஈடுபடுவாங்க. எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க ரொம்பவும் கவனமா வேலை பார்க்கணும். தேவையில்லாத பேச்சுல நீங்க ஈடுபடக்கூடாது, தேவையில்லாத செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. டயத்துக்கு உங்களுடைய வேலையை நீங்க சரியா முடிச்சிருங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த வேலையானது உங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லைன்னா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலையிலிருந்து விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கட்டாயம் ஏற்படலாம். எனவே இதனையும் நீங்கள் மனதில் வைத்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் உடனே இருப்பார்கள், ஆனால் உங்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க. பின்னாடி போயிட்டு உங்களுடைய குறைகள் என்ன, உங்களுடைய நிறைகள், உங்க நிறைகளை பத்தி யாருமே கூற மாட்டாங்க. உங்களுடைய குறைகள் என்ன, நீங்க எப்படி வேலை பார்க்கீங்க அப்படின்னு எல்லாத்தையும் மற்றவங்ககிட்ட போய் கூறி உங்களை பத்தி தேவையில்லாத ஒரு நினப்பை வந்து அவங்களுக்கு உள்ளாக்கி விட்டுருவாங்க. எனவே யார்கிட்ட பழகுறீங்க அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து பழகுங்கள். முடிந்த அளவிற்கு ரொம்பவும் பொறுமையாக இருங்கள். அதுவும் வேலை விஷயத்துல மிக மிக பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக ஒன்பதாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. கட்டாயம் அது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு நம்பராக உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயம் இருக்கும். உடல் நலத்தில் பொறுத்த அளவுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நாளில் சந்தோஷமானது இருக்கும். ஆனால் சின்ன சின்ன மேல்வலி, உடல் அசதி போன்றவைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படத்தான் செய்யும். பணத்தளவுலையும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் சிறிய சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். வெளியில வாங்கியிருப்பீங்க, உங்களால் கொடுக்க முடியாமல் இருந்திருக்கும். இதனால அது உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய துணைவிக்கோ உங்களுடைய துணைவனுக்கோ யாருக்காவது தெரியாமல் இருக்கும். அவங்க உங்கள்கிட்ட இந்த ஒரு நாளில் கேட்பாங்க. இதனால் ஒருவர் அவங்க வந்து உங்களுடைய துணைவனோ துணைவியோ இதை ஏன் என்கிட்ட கூறலை அப்படின்னு கூறி சண்டை போடுவாங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். எனவே இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. முடிந்த அளவிற்கு இந்த ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கட்டாயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த மகரம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.